எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாயா பூர்ணிமாவுடைய கேடுகட்டத்தனம் அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க வந்து கமல் சாரையும் வந்து அசிங்கப்படுத்துறதுல வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பர்ட்டு. அவர் முன்னாடியே அவர் ஏதாவது திட்டும் போதும் சிரிக்கிறதுல அவங்க எக்ஸ்பர்ட்டு. இந்த வட்டமும் வந்து விஷ்ணு, மணி, அப்புறம் தினேஷ்லாம் சொல்லும் பொழுது இந்த ரெண்டு பண்ண வேலை இருக்குது பாருங்கள். மார்னிங் ஆக்டிவிட்டி ஒன்று கொடுத்தாங்க. நேற்று நீங்கள் எப்படி கேம் விளாண்டீங்க, அது விமர்சனம் என்ன, இன்னொருத்தவங்க எப்படி ஆடினாங்க, அதை எப்படி கரெக்டாக ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்கப்படுது. அதில் விஷ்ணு, மணிலாம் வந்து அவங்கவுங்க பாயிண்ட்டை சொல்கிறாங்க. அவங்க யாருமே வந்து குரூப் பிளே வந்து ஆடல. அது போகிற போக்கில் நம்ம வந்து அவங்க ஜெயிக்கக்கூடாது அப்படின்றதற்காக நம்ம ஒரு சப்போர்ட் ஃபேக்டரில் வச்சு நான் ஜெயிக்கிறதுக்காக நான் விளையாண்டேன் அப்படின்ற மாதிரி அவனும் சொல்கிறான், இவனும் சொல்கிறான், எல்லாரும் சொல்கிறாங்க. அது வந்து இதுங்க வந்து உருட்டு உருட்டு கேம் ஆடுறீங்க, அது ஆடுறீங்க, இது ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்குங்க. சைடில் அப்படியே போட்டு எல்லா பின் பேக்கையும் போட்டு ஒரு கேமாக தான் உட்காந்துருக்கு. மாயா, பூர்ணிமா, நிக்சன் எல்லாம். அதில் நிக்சன் சொல்கிறான், ரவீனா சொல்லுது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அந்த சைட்லேருந்து ஒருத்தவங்க வாங்கடா, ஏன்னா நீங்கள் 4 பேர் சொல்லிட்டாங்க, அந்த சைட்லேருந்து வாங்கடான்னொடனே எதுக்கு அந்த சைடு இந்த சைடு சொல்கிற, அதில் சொல்கிற டீம்னு சொல்கிறியா அப்படின்றான். டே முட்டா பையில டீம் தான்டா நீ ஆ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுங்க மார்க் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இது பண்ணுற விதமாக இருக்கட்டும், சிரிக்கிறதா இருக்கட்டும், ஹேன்ட்டு. ஏண்டா கமல் சார் வீக்கெண்ட் ஹோஸ்ட்டில் வராரு, அவரையே மதிக்க மாட்டீங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வெக்கம் இல்லாமல் இதுங்களை கேட்காம போயிடுவார். அவரை பொறுத்த வரைக்கும் என்ன ஜாலியாக முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூடு சொரணெல்லாம் அவருக்கு இருக்கிற மாதிரியே தெரில. ஷோவில் வந்து இவங்களுக்கு வகுந்து ஏன் எதுக்கு நீ சிரிக்கிறேன்னு சொல்லி கேட்கவே முடியாது அவரால். வந்து அவரும் சிரிச்சுட்டு போயிடுவார். ஸோ அந்த மாதிரி இதுங்களுடைய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நாள் பட நாள் பட கேடுகட்டத்தனமாக எச்சத்தனமாக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறதே வேலையாக போச்சு. இதில் டிக்கெட்டு ஃபினாலில் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த டாஸ்க் வந்து பியூர்லி லக் பேஸ்ட் டாஸ்க். அதுலேயும் இந்த அம்மா பூர்ணிமா, நிக்சன் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க ஒருத்தனும். ஏன்டா நிக்சனுக்கு கொடுக்குற, நீ கேம் ஆடல இல்லை, உன் கேம் தானே கொடுக்குற, எதுக்கு நிக்சன் கொடுக்குற, ஃபேவரட்டிசம் பண்ணுறியா ஆ அப்படின்னு சொல்லி மண்டையில பிடிச்சி உன் மூஞ்சி போய் எங்கேயாவது போய் வை அப்படின்ற மாதிரி பிடிச்சி நம்ம செய்யணும் போல தெரியுது. அதாவது அதுங்க எது பண்ணாலும் கரெக்டுங்க. அவங்க வந்து ஆடுறது கேமே இல்லை, இண்டிவிஜுவல் கேம். ஆனால் இவங்க எல்லாம் ஆடுறது குரூப் கேம். மூதேவி நீ ஆடுறதும் குரூப் கேம்னு சொல்லி விளையாடு, எதுக்கு இண்டிவிஜுவல் கேம்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிற எல்லாத்தையுமே அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பூர்ணிமாவும் சரி மாயாவும் சரி ரெண்டும் அப்படி தான் பண்ணுது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன் இவ்வளோ மரியாதை குறைவாக நீங்கள் பேசுகிறீங்கன்னு நிறைய ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. என்ன காரணம் அப்படின்னா அதுங்க பண்ணுற சில எச்சத்தனமான விஷயங்கள். கமல் சாரே அசிங்கப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. இப்போ டிக்கெட்டு ஃபினாலில் யார் ஜெயிப்பான்னு சொல்கிறீங்க? ஸ்ட்ரைட்டாக 3 புள்ளி கேங் தான் இருக்குது. தினேஷ் எப்படியும் ஜெயிக்க விட மாட்டாங்க. எல்லா கார்டு எடுத்தாலும் பின்னாடி போ பின்னாடி போன்னு இருக்கும். முன்னாடி வர்றதுக்கு வந்து பார்த்தோன்னா இன்னொரு கார்டில் எவன் முன்னாடி இருக்கானோ அவன் 3 பேரில் ஒருத்தன் சொல்லி விட்ருவான். பின்னாடி போன்றதுக்கு தினேஷ் விசித்ரா இருக்குது. மாற்றி மாற்றி சொல்லிவிட்டு பூர்ணிமா நிக்சனும் நம்ம இதுவும். ஆனால் விசித்ரா தினேஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் பண்ணணும், பேக்கில் இழுக்கணும். இதை ப்ரூவ் பண்ணி ஆடி இருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து மாயா முன்னாடி போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. எவனும் வந்து பின்னாடி இறக்க மாட்டான். விசித்ரா இறக்கியிருந்தாங்கன்னா, விசித்ராக்கு ஒரு கார்டு வந்துச்சு 2 பிளேஸ் பின்னாடி இறக்கணுன்ட்டு. உண்மையிலேயே அவங்க நினச்சி இறக்கியிருந்தாங்கன்னா மாயாவை இறக்கியிருப்பாங்க. நம்ம பார்த்துட்டு அதை முடிவு பண்ணுவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேமில் full and full luck based கேமாக கொடுக்குறான். பிக் பாஸ் வந்து நல்லா கொளுத்தி போடுறீங்க காலையில், அதெல்லாம் நான் பாராட்டுறேன். பட் நான் அது மட்டும் மேட்ரு கிடையாதுங்க. கொளுத்தி போடுறது ரைட்டு, பட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டாஸ்க்கும் வந்து கொடுக்கணும். சும்மா வந்து ஒரு டாஸ்க் கொடுத்து லக் பேஸில் கொடுத்துட்டு நீங்கள் தான் அடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் அன்ஃபேராக யார் விளாண்டான்னு கேள்வி வர நேற்று ஹாட் ஸ்டார் ஃபேன் ஜோனில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா ஓட்டு போட்டிருக்காங்க. ஃபேராக, அதாவது அன்ஃபேராக ஆடுறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறதுக்கு இவனுக்கு தான் அதிகமாக இருக்குது, விஷ்ணுவுக்கும் மணிக்கும். பூர்ணிமாவுக்கு பாதி தான் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களே செட்டப் பண்ணி இவங்க ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க, மக்களை முட்டாளாக்கணும்னு சொல்லி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. கார்பரேட்லேருந்து அத்தனை பேர் உள்ளே இறங்கியிருக்காங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் விசித்ராவும் அர்ச்சனாவும் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி நடுநிலையாக இருந்தாங்க. இப்போ அவங்களும் அந்த சைடு போய் உட்காந்துக்கிட்டு அவங்க பண்ணுறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி விசித்ரா அவ்வளோ தூரம் விஷ்ணு கிட்ட பேசுகிறாங்க. சரியா? அர்ச்சனா எதுவுமே பேசல, அவங்க இதியாக இருக்காங்க, ஐயோ என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ ஆக மொத்தம் 2 டீமாக இருக்கிறது உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவனுங்க ஒருத்தவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறப்ப இந்த டீம் சேர்ந்தால் எனக்கு தப்பு இல்லைன்னு தோணுது. இந்த சைடில் இருக்க டீம், நீ முதல் நேர்மையாக விளாடு, அதுக்கடுத்து என்ன கேள்வி கேளு. நீ ஏன் மொல்ல மாதிரித்தனம் முடிச்ச வைத்தனம் எச்சத்தனம்லாம் பண்ணிட்டு நீ எதுக்கு பண்ணுறேன்னு கேட்கக்கூடாது. அது மிக மிக தவறு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.